Hello friends, welcome to Dindigul sister. நாங்கள் வந்துட்டு சரி சிறுமலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி எல்லாருமே ஒரு பிளான் பண்ணிவிட்டு திடீர்னு தான் பிளான் பண்ணோம். ஸோ எல்லாருமே குட்டீஸில் மட்டும் கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்து சிறுமலைக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் சரி வாங்க, சிறுமலையில் வந்துட்டு அண்ணாவோட பிளேஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த தோப்பு இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயிடலான்னு சொல்லிட்டு எட்டாவது மணிக்கு மேலே போயாச்சு. நாங்கள் போயிட்டு சரி எல்லாருமே அங்கே போய் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிள்ளைகள்லாம் பிளான் பண்ணனால நாங்கள் வீட்டிலேருந்தே திங்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். ஸோ இப்போ கல் வச்சு அடுப்பு கூட்டி நாங்கள் வந்துட்டு பாத்திரத்தை வச்சாச்சு. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது காளான் பிரியாணிங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவே தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம வந்து ஒரு கடை ஒரு பெரிய ஏனமாக பார்த்து வச்சுக்கிட்டு அதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரீஃபண்ட் ஆயில் வந்துட்டு ஒரு நூறு எம்எல் அது ஊற்றிடுவோம் நம்ம. ஏன்னா நம்ம நெய் வேறு சேர்க்குறோம். ஸோ ஸ்பைசஸ் வந்துட்டு நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி முக்கு, ஜாதிபத்திரி எல்லாத்தையுமே தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். சோம்பு அதையும் போட்டு தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நாங்கள் புதினா இலை, மல்லி இலை வந்துட்டு நாங்கள் அரிஞ்சு வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து காளான் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ காளான் இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்துட்டு பட்டை கிராம்பு அந்த ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டு தாளிச்சிடலாம். இப்போ வந்து அதை நல்லா தாளிச்சிருச்சு. தாளிச்சதுக்கு அப்புறமேலே நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் மட்டும், அதாவது என்னென்னா ரெண்டு பல்லாரி வெங்காயம் நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை நம்ம வதக்கிடலாம். வதக்கினதுக்கு அப்புறமேலு அது கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரைச்சதை எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. அதையும் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதையும் நம்ம வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ அப்புறம் வந்து இது வந்து இஞ்சி வந்து போட்டிருக்கேன். இது வந்து எவ்வளோ கண்டென்ட்னா வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து ரெண்டு படி ஆக்குறோம். ஸோ ரெண்டு கிலோ சாரி ரெண்டு கிலோ ஆக்குறோம். ஸோ ரெண்டு கிலோக்கு தகுந்தாப்புல நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து அதில் வந்து ஒரு நாலு தக்காளி போட்டு வதக்கியாச்சு. அதில் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிடலாம் நம்ம. வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரங்குள்ளையும் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க புதினா மல்லி இலை எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிடலாம் நம்ம. புதினா மல்லி இலையும் போட்டுட்டு நல்லா ஒரு கைக்கு வந்துட்டு புதினா இருந்தது, ப்ளஸ் மல்லி வந்துட்டு அதே மாதிரி ஆஃப் அதுக்கு வந்துட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும் அதில். அப்போ தான் அது வந்து அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஸோ அதில் வந்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க காளானை வந்துட்டு நல்லா அலசிட்டு நல்லா, ஏன்னா அதில் கொஞ்சம் மண் இருக்குங்க. ஸோ நல்லா அலசிடணும். நல்லா அலசிட்டு அந்த காளானையும் போட்டுக்கலாம். நாங்கள் இதில் இப்போ வந்துட்டு ஒரு அஞ்சு பேக் வாங்கிட்டு வந்துருந்தோம் நாங்கள். ஸோ அப்போ அந்த அஞ்சு இதுக்குரிய இதையுமே எடுத்து நம்ம அந்த காளானை வந்து போட்டுடலாம். நம்ம நீல வாக்கில் தான் கட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் இருக்கும். நம்ம அது போடுறதுக்கு முன்னாடி மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம வந்துட்டு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம் நாங்கள். ஸோ மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ வந்துட்டு இது வந்து பட்டை கிராம் பொடி, இந்த பிரியாணிக்குரிய பொடி இருக்குங்களா, அது போட்டுக்கலாம் நம்ம. அதை நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காளானையும் போட்டு நல்லா வதக்கிடலாம் நம்ம. ஸோ நல்லா வதக்கிட்டோன்னா அந்த பச்சை வடை போயிடும். ஸோ நமக்கு வதக்கின உடனே என்ன பண்ணிடலாம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ வந்து தயிர் விட்டுருக்கேன் நான். நூறு தயிர் வந்து நம்ம சேர்த்து இது பண்ணிக்கலாம் நம்ம. நூறு தயிருக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது ரெண்டு கிலோ அரிசிக்கு நம்ம வந்து எப்போயுமே வந்து காப்படிக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு எப்போயுமே ரெண்டு ஊற்றுவோம். நம்ம வந்து பிரியாணி அரிசின்றனால ஒன்றரை ஊற்றினாலே போதுமான அளவுக்காக இருக்கும். ஸோ இதை போட்டு ஒரு கிளறு நல்லா கிளறிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருவோம் நம்ம. ஸோ மூடி போட்டு வச்சுட்டு இப்போ நல்லா கிளறியாச்சு. நல்லா கலரும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் அடுப்பை லைட்டாக சிம் கொஞ்சம் எரியும் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு நார்மலாக வச்சுட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம் நம்ம. அது கொஞ்சம் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேல தான் நம்ம அரிசி போடணும். ஸோ அதுங்குள்ளேயும் நான் வந்துட்டு அரிசிலாம் உட்காந்து களைஞ்சிக்கிட்டு இருந்தது. ஸோ களைஞ்சிட்டு அதில் நம்ம இது பண்ணிடலாம் நம்ம. பிள்ளைகள்லாம் போய் அங்கெல்லாம் இருக்கிற அந்த அங்கங்கே இருக்கிற அந்த விறகு எல்லாத்தையுமே பெரக்கிட்டு வந்துருந்துச்சுங்க.
வீடியோ எடுக்க.
ஸோ அதெல்லாம் பெரக்கிட்டு வந்திருந்தா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் வச்சு தான்.
ஆ இப்படி நல்லா கால் மேல இன்னும் கொஞ்சம் போடுறா டேய். அவனா கரெக்டா ஒர்க் ஆச்சு. ஆ அதான் போட்டேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அங்க பாரு, எங்க துரை எப்படி கால் மேல உட்காந்து நாங்க கஷ்டப்பட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கோம், அது சாட்ல கால் மேல ஜாஸ்தியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இங்க பாரு சர்வேசு, சர்வேசே என்னடா உப்பா? உப்பு இருக்காதுல, கரெக்டா சாப்பாடு போறச்சா கம்மியாகும். போடுங்களே.
ம்.
வீடியோ வீடியோ ஓடிட்டு இருக்குடா, வாய்ஸும் ஓடிட்டு இருக்கு. நீங்க பேசுங்க.
வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓடுது பெரியம்மா, நீங்க பேசுங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க பெரியம்மா.
ம். இப்போ என்ன மொத இருந்தே சொல்லவா?
அரிசி அரிசி போடுறாங்க.
ஆ, அரிசி போடுறாங்க.
ஆ
ம். அரிசி போட்டு ஒரு கிள கிளச்சி அப்படியே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும்.
ஆமா. ம்
அப்படியே இப்போ தேவையான அளவு உப்பு இதெல்லாம் கரெக்டானு ஒரு கிண்டு கிண்டி பார்த்துக்கணும்.
ம் செக் பண்ணி பாருங்களேன்.
ம்.
ஓகே,
கரெக்டாக இருக்கா? ஆ. பத்தலைன்னா கொஞ்சம் உப்பை போட்டுக்குங்க, சேர்த்துக்குங்க. ம். எல்லாம் சரியாக இருக்கா?
கரெக்டா இருக்கு.
இப்போ மூடி எடுத்து மூடி விடுங்க.
உப்ப கூட போச்சு, உன்னைய சேர்த்து போட வேண்டியது.
ம்.
நல்லா தான் இருக்கு, ஒண்ணும் இல்ல.
ஒரு அஞ்சு நிமிஷம் செண்டு அந்த மூடியை பிறகிட்டு
தம்பி தம் போட்டாச்சு, போக கண்ணு கறிக்கும்.
ம்.
நாங்க இப்படி வச்சுட்டா அப்படியே.
இப்போ கொஞ்ச நேரம் எரியட்டும். அந்த அடுப்பு கொஞ்ச நேரம் எரியட்டும்.
ம்
அந்த தம் போடலை, சோறு வெந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகணும். ம்.
வேணாம்.
நம்ம வந்துட்டு அதில் வந்து அப்படியே தம் போட்டு நம்ம வச்சிடலாங்க, கொஞ்சம் இதாக இருக்கும். என் தங்கச்சி உட்காந்துட்டு அதுக்குள்ளேயே ஒரு ஜூஸை குடிச்சு முடிச்சிட்டா. நம்ம தம் போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இதில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நல்லா தண்ணி வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே சுண்டிருச்சு. ஸோ நம்ம அரிசி போட்டதுனால நல்லா சுண்டிருச்சு. ஸோ நல்லா ஒரு கிளறு நல்லா கிளறிட்டு நம்ம வந்துட்டு இப்போ வந்து மூடியை போட்டு நம்ம தம் போட்டு வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து நெய் தம் போடுறதுக்கு முன்னாடி நல்லா நெய் கொஞ்சம் இருந்த நெய்யை வந்துட்டு நல்லா விட்டுட்டாவ. ஸோ நெய் போட்ட பின்னாடி நல்லா கிளறணும். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறிட்டு அதோடைய கங்கெல்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா தம் பிடிக்கும்போது அடியில் வந்துட்டு ஏன்னா நல்லா தண்ணியே சுத்தமாக வத்திருச்சு. ஓரளவுக்கு முக்கால் பதத்தில் வந்துட்டு அந்த அரிசி இருந்தது. ஸோ இந்த சமயம் தம் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு உடனே ஒரு தட்டை போட்டு தம் போட ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு தம் போடலாம் தெரியாது. பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம், சூப்பராக தான் வந்திருந்தது. ஆனால் அதுங்குள்ளேயும் என் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்துட்டு போய் உக்காந்துட்டு நாங்கள் உட்காந்து மரம் தொட்டு விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் ஃபுல்லாக நெருக்க நெருக்க மரம் இருக்கே, பலா மரமாக இருந்தது. ஸோ உடனே அவளுக்கு போய் உட்காந்துட்டு நான் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் சாட் புத்திரி போட்டு ஆள் ஆளுக்கு மரத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிச்சுங்க. உண்மையிலே வீட்டில் இருந்தாலும் அழகாக டிவியை பார்த்துட்டு வெட்டியாலும் நேரத்தை பொழுத போக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம வெளியே கூப்பிட்டு வரச்ச உண்மையிலேயே சூப்பராக பிள்ளைங்க வந்துட்டு நல்லா மெய் மறந்து விளையாடுறதுக்கு அதுகளை பார்த்துட்டு நம்மளுமே நல்லா சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இங்கே கிடைக்கக்கூடிய டயத்தை நம்ம குடும்பங்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுவும் குடும்பம்னா என்னங்க, நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைக இது மட்டும் கிடையாதுங்க. நம்மளுடைய சித்தப்பா பிள்ளைக, பெரியப்பா பிள்ளைக எல்லாருமே, எங்களெல்லாம் அக்கா தங்கச்சி எல்லாருமே நாங்கள் பார்த்திங்கன்னா பெரியப்பா பிள்ளைக, பெரியம்மா பிள்ளைக, ப்ளஸ்ஸு சித்தி பிள்ளைக, இப்படி தாங்க நாங்கள் இருக்கோம். ஸோ எல்லாருமே இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்திருக்கோம். ஒரு ரெண்டு அக்கா மட்டும் மிஸ்ஸிங்கு. பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வரச்ச அவங்களும் கண்டிப்பாக வருவாங்க. பிள்ளைகள்லாம் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா தம் போட்டிருக்குங்க. ஸோ தம் கொஞ்ச நேரம் ஆகும்ல, அது வரைக்கும் நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பாருங்க அந்த குண்டு பூசணிக்காவும் உட்காந்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா. விழுந்தானா என்னத்துக்காரான்னு தெரியாது, ஆனால் குழந்தையாட்டம் விளையாட ஆரம்பிச்சிட்டானா. அவளை கண்ட்ரோல் பண்ணுறதா பெரிய விஷயம். குழந்தைகளை கூட இறுக்கி பிடிச்சிடலாம் நம்ம. இவளை வச்சுட்டு தான் ஓவர் அங்கே நான் விளையாடுறேன் நான் விளையாடுறேன்னு ஏதோ நல்ல வேளை விழுகாமல் புதையல் எடுக்காமல் எப்படியோ விளையாண்டு வந்துட்டாச்சு. எங்கள் அக்கா விளையாடுறாங்க, என் தங்கச்சி விளையாடுறாங்க. ஸோ நல்லா விளையாண்டுச்சுங்க. அதாவது என்னென்னா குழந்தைங்க விளையாண்டுச்சுங்க, குழந்தைகளுக்கு மேலே எங்கள் அக்கா தங்கச்சிங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுச்சுங்க. எங்கள் இதில் குட்டி பையன் என் மருமகனையும் கூப்பிட்டு வந்திருந்தோம்.
நல்லா அமர்த்திடலாம்.
ஸோ அவனும் நல்லா விளையாண்டுட்டான்.
ஏன்னா எங்கிட்டு போக இல்லாம இருக்கிற மாதிரி அமர்த்தி முடிஞ்சு.
இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு எல்லா கங்கியும் அணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சி வச்சிட்ருக்கா. நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் பரவாயில்லங்க, நல்லாவே வந்துருந்துச்சு. அடி எதுவும் பிடிக்கல. நல்லா ஒரு ஓரளவுக்கு சூப்பராகவே அடி பிடிக்காமல் ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சுங்கங்க. சூப்பராக இருந்தது.
நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
வா, இங்கிட்டு வாங்க.
இறக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதா எல்லாருமே.
போய் அப்படியே சிறுமலையில போய் பலாப்பழம் வேற எங்க அண்ணன் வாங்கிட்டு வந்துருச்சு. இலை வாங்க போனது இது வேற வாங்கிட்டு வந்துருச்சு. செமையா இருக்கு பழம். எல்லாமே சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. அது ஒரு இலை இல்ல, ஒரு இலைக்கு பதிலா ரெண்டு இலையை சேர்த்து அதுவும் பெரிய இலையை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. இங்க வேற ஏன் எதுக்குல ஒரு இலையை வச்சாலே போதுமே பிள்ளை, அதுக்கு அடியில எதுக்குல அந்த இலையை வச்சிருக்கீங்க? ஆ பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வைங்களேன். ஆ ஐயோ போதுமா? ஏய் சாப்பிடுங்களேன், ஒன்றும் சரியாயிரும். கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் சாப்பிடுங்க. அப்படியே வச்சு வச்சு சாப்பிடுங்க. நீங்களே யானை இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மனுஷங்க இந்த வந்துட்டேக்கா. நாங்கள் அப்படியே பிரியாணிலாம் ஆக்கி முடிச்சாச்சு. இப்போ எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். பாருங்க, எல்லாம் உட்காந்து கும்பலாக உட்காந்து சாப்பிட உட்காந்துருச்சு பிள்ளைகள்லாம். இந்தா அக்கா
சாப்பிட்டு முடிச்சதுக்கு பனிஷ்மெண்ட்டாக அவளுகளையே போய் பாத்திரத்தை விளக்க சொல்லியாச்சுங்க. கீழே பார்த்தீங்கன்னா நீரோட ஓடிட்டு இருந்தது. ஸோ மழை சமயத்தில் இங்கே நல்லாவே நிறைய தண்ணி இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு மழை இல்லாத சமயம் வெயில் காலத்தில் வந்திருக்கும். அங்கங்கே இருந்துச்சு. அந்த தண்ணியில் போய் கழுவிட்டு வந்துருங்கன்னொடனே பிள்ளைகளும் சரி போங்கயா சாப்பிட்டது செரிமானம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நல்லா பாத்திரத்தை க்ளீனாக கழுவிட்டு வந்துருச்சுங்க. ஒரு வழியாக எங்களுக்கு அந்த வேலையும் மிச்சமாக போயிடுச்சு. ஸோ அதுகளையும் கூட்டிக்கிட்டு அதுகளுக்குமே அந்த கழுவுறது ரொம்ப சந்தோஷமாக கழுவுச்சுங்க. பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அந்த கீழே அந்த நம்ம அடுப்பெரிச்சோம்ல அந்த இதில் ஒரு கங்கு கூட இல்லாமல் அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு செக் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கார்டன் பார்த்தீங்களா, அதனால் நல்லா செக் பண்ணிட்டு தான் அங்கே வெளியவே கிளம்புனோம். அதுக்கப்புறம் நான் பார்த்தேன்னா என் தங்கச்சி உடனே ஐயா பலா பிஞ்சை ஃபோட்டோ எடுக்கலாம்லன்னு சொல்லிட்டு பலா பிஞ்சோட நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க.
வணக்கங்க. இந்த மாதிரி குடும்பத்தோட சந்தர்ப்பம்லாம் எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரில. அப்படி சப்போஸ் ஒரு தடவை நம்மளுக்கு கிடைச்சாலும் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. இது அண்ணனோட தோட்டம் தான். பட் இருந்தாலும் வச்சுங்களேன், நாங்க வந்தது என்னமோ ஸ்பெண்ட் பண்ற டைம் என்னமோ ஒரு நாலு மணி நேரம் தான் பண்ணியிருக்கோம். ஆனா உண்மையிலேயே சொல்றேங்க, ஒரு வருஷத்துக்கான சந்தோஷத்தை நாங்க இங்கனக்குள்ள நல்லா அனுபவிச்சாச்சு. குடும்பங்களோட சேர்றது வந்து மிகப்பெரிய விஷயங்க. செலவாகும் அதாகும்னு சொல்லிட்டுலாம் நீங்க தயவு செய்து குடும்பத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. செலவுன்றது பணம் காசு எப்ப வேணாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம். குடும்பத்தை சம்பாதிக்கிறது தான் ரொம்ப சிரமம்.
சாணி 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 சாணி.
ஸோ அந்த மாதிரி குடும்பத்தோட கிடைச்சிச்சு வாய்ப்பு அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நன்றிங்க.
அவ்வளோதாங்க, நாங்கள் கிளம்பியாச்சு. மலைக்கு கீழே வந்தாச்சு. வந்துட்டு தாகத்துக்கு கரும்பு ஜூஸ் உட்காந்து குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. Thank you for வாட்சிங்.